அனைவருக்கும் வணக்கம். கலைஞர் கருணாநிதி இருந்த வரையில் மக்களை சந்திக்காமல் ராஜ்யசபா எனும் பைபாஸ் வாசல் வழியே நாடாளுமன்றத்தினுள் செட்டிலானார் கனிமொழி. ஆனால் அப்பா மறைந்ததும் நேரடி அரசியலுக்குள் இறங்கி நிற்கிறார். இது மு.க. ஸ்டாலின் போட்ட உத்தரவா அல்லது தண்டனையா அல்லது கனிமொழியின் சுய விருப்பமா என்று கழகத்தினுள் தனி பட்டிமன்றமே நடந்து கொண்டிருக்கிறது. இருந்தாலும் கூட தேர்தல் வைப்ரேஷன் தூங்குவதற்கு சில மாதங்கள் முன்பேயே தூத்துக்குடியில் சென்று செட்டிலாக கனிமொழி செயல்பட துவங்கியது ஆரோக்கியமான மூவ்தான். கனிமொழியை எதிர்த்து அங்கே பாஜகவின் தமிழக தலைவர் தமிழிசை இறங்கியிருப்பதும் குறுகிய நாட்கள் பிரச்சாரத்திலேயே அவர் ஏகத்திற்கு முன்னேறி வருவதும் அசால்ட் அரசியல்தான். இருப்பினும் பாஜகவை தூக்கி சுமக்கும் அதிமுக உட்கட்சி முக்கியஸ்தர்களின் திரைமறைவு வேலை என இவை எல்லாவற்றையும் தாண்டி பிரச்சாரத்தில் பின்னி பெடல் எடுத்து வருகிறார் கனிமொழி. பிரதமர் மோடி, முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான கனிமொழியின் கர்ஜனைகளில் சில துளிகள் இதோ. மக்களவை தேர்தலில் போட்டியிட்டால் ஏராளமான மக்களின் தேவைகளை, பிரச்சனைகளை புரிந்து கொள்ளும் வாய்ப்பு கிடைக்கும். அதனாலேயே இந்த முறை தேர்தலுக்குள் இறங்கினேன். தூத்துக்குடியை நானே தான் விருப்பப்பட்டு கேட்டேன். அந்த மாவட்ட வளர்ச்சியில் நான் காட்டிய ஈடுபாடு, அக்கறையை பார்த்துவிட்டு தலைமையும் ஏற்றுக்கொண்டு சீட் கொடுத்திருக்கிறது. பொருளாதார அடிப்படையில் 10% இடஒதுக்கீடு என்பது மக்களை ஏமாற்ற கொண்டு வரப்பட்ட திட்டம். அடித்துச் சொல்கிறேன், காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் உள்ளது போல் காங்கிரஸ் ஆட்சியில் அமர்ந்தவுடன் தமிழகத்திற்கு நீட் தேர்விலிருந்து நிரந்தர விலக்கு தருவோம், தந்தே தீர்வோம். மத்திய அரசின் அடிமையாக செயல்படும் Edappadi Palanisamy அரசு இந்த மாநிலத்தின் உரிமைகளை அடகு வைத்துவிட்டது. அனைத்து துறைகளுமே ஊழலில் மூழ்கி கிடக்கின்றன. நீட் தேர்வை தமிழகத்தினுள் வன்மமாக புகுத்திய போது அதற்கு ஆதரவு தெரிவித்து வாய்மூடி கிடந்தது பழனிசாமி அரசு. நாட்டின் பொருளாதாரத்தை சீர்கெடுத்து வேலை வாய்ப்பின்மையை உருவாக்கி பன்முகத்தன்மையை கெடுத்து பிரித்தாளும் சூழ்ச்சியை செய்து இந்த தேசத்தை சீரழித்து விட்டது மத்திய அரசு. எடப்பாடி அரசு மற்றும் மோடி அரசு இரண்டையும் இந்த தேர்தலின் மூலம் மக்கள் தூக்கி எறிவார்கள். எங்களை ஊழல் கட்சி என்று பொய்யாக விமர்சிப்பதன் மூலம் தன் மீது வெளிச்சத்தை உருவாக்கி கொள்ள நினைக்கும் கமலை பார்த்தால் பரிதாபமாக இருக்கிறது. குறை சொல்வது எளிது, நிரூபியுங்கள். 18 தொகுதி இடைத்தேர்தலின் மூலம் ஆட்சியில் அமர்வார் அண்ணன் மு.க. ஸ்டாலின். நன்றி.